ஓம் நம சிவாய. மாணிக்க வாசகரின் திருவெம்பாவை 1. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ் தடங்கன் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகான் கிடந்தால் என்னே என்னே ஈதே எந்தோழி பரிலோர் எம்பாவாய். திருவண்ணாமலையிலே அண்ணாமலையார் மார்கழி மாதத்திலே அதிகாலையிலே பவனி வருகிறார். அவரை தரிசிப்பதற்காக பெண்கள் காத்து கொண்டு நிற்கிறார்கள். இந்த நல்ல பேறு தன்னுடைய தோழிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற ஆசையிலே அவர்களை எழுப்புகிறாள். இப்படி தூங்கி கிடக்கிற நம்மையெல்லாம் எழுப்ப வைக்கின்ற அற்புதமான திருவாயிலே மாணிக்கவாசக பெருமான் தன்னை ஒரு பெண்ணாக பாவித்து கொண்டு அற்புதமாக பாடல்களை தந்திருக்கிறார். முதலும் முடிவும் இல்லாத ஒளிவெள்ளமாய் பிரகாசிக்கின்ற சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடுவது உங்கள் காதில் கேட்கவில்லையா? செவிடாகி விட்டீர்களா? அந்த மகாதேவனின் சிலம்பணிந்த பாதங்களை சரணடைவது குறித்து நாங்கள் பாடியது கேட்டு வீதியில் சென்ற ஒரு பெண் விம்மி விம்மி அழுந்து கொண்டிருக்கிறார். தரையில் புரண்டு விழுந்து மூர்ச்சையாகிறாள். ஆனால் நீங்கள் உறங்கலாமா? பெண்ணே, நீயும் சிவனை பாட எழுந்து வா. நம்மை நோக்கி sivan வருகிறான். அந்த சிவனை நாம் தரிசிக்க வேண்டாமா? எல்லாம் வல்ல இறைவன் கைலையிலே அவனை தரிசிக்க வேண்டுமானால் கடுமையான விரதம் இருக்க வேண்டும். இங்கே பகவான் நம்மை நோக்கி வருகிறான். ஓம் நம சிவாயா.